சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
Hi friends, welcome to Alli'sDarbar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். eveningsnacks ரெசிபிக்குங்க வித் காஃபி டீயோட ப்ளஸ் ஸ்கூல்லேருந்து வர பசங்களுக்கு மசாலா பொரிங்க, அதான் செஞ்சு காட்ட போகிறேன். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ஒரு பேக்கெட் அளவு பொரி அப்படியே இருந்ததுங்க. சரி, அப்படியே இதை மசாலா பொரி மாதிரி பண்ணி eveningsnacks மாதிரி சாப்பிட்டுடலான்னு ரெடி பண்ணியிருக்கேங்க. இதோட இன்க்ரீடியன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடையில் பேக்கெட் பொரி பேக்கெட் விற்கும்ல, சேம் அதே அளவு பேக்கெட் தான் ஒரு பேக்கெட்டு. அதுக்கு நம்ம கையால் ஒரு கைப்பிடி அளவு வறுத்த நிலக்கடலை, ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை, கருவேப்பிலைங்க. இதுதான். இப்போ நான் இதை பொரிய மசாலா பொரி தயார் பண்ணும்போது அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா நான் காமிச்சிட்டு உங்களுக்கு நான் செய்கிறேங்க. இப்போ பாருங்கங்க, இந்த மாதிரி ஒரு அகலமான கடாயில் ஒரு டீஸ்பூன் இல்லை ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டேங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ அந்த ஒரு பேக்கெட்டுக்கு ஒரு கைப்பிடி அளவு வறுத்த நிலக்கடலை, ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை, கருவேப்பிலை கொஞ்சங்க. இதை சேர்த்து நல்லா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த பொட்டுக்கடலையும் இந்த கடலையும் கொஞ்சம் லைட் ப்ரௌன் கலராக வர அளவுக்கு இதை வறுத்துக்குவோங்க. வறுத்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அந்த சூட்டுலேயே உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயம், தனி மிளகாத்தூள், சாட் மசாலா எல்லாம் ஆட் பண்ணிட்டு இந்த பொரியை அப்படியே போட்டு கலக்கிட வேண்டியதுதாங்க. இப்போ பாருங்கங்க, நல்லா ஒரு மாதிரி லைட் ப்ரௌன் கலராக வந்துருச்சு பாருங்க. அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு அரை டீஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூளுங்க, அதை போட்டுக்கோங்க. இந்த பொரி கடலை இதிலெல்லாம் ஓரளவு உப்பு இருக்கும், அதனால் உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டு இதெல்லாம் நல்லா கரைச்சிட்டு இப்போ இந்த பொரியங்க அப்படியே கொட்டிட்டு சூடாக இருக்கும்போதே அதை பாருங்க, இந்த மாதிரி ரெண்டு கரண்டியை சைடில் வச்சுக்கிட்டு அப்படியே இப்படி பொரிச்சு எடுத்துருங்க. ஓ விதின் ஃபைவ் செகண்ட்ஸ் தாங்க பொரி ரெடி. இப்போ இதை கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா, கா மிளகா இது காரம் பத்தலைன்னா, எது உங்களுக்கு தேவையோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. கொஞ்சம் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? ம், சூப்பருங்க, அருமையாக இருக்கு நல்லா. என்னங்க, நல்லா அருமையான சூப்பரான க்ரன்ச்சியான மசாலா பொரி ரெடிங்க. ஓகே, நீங்கள் இந்த சாட் மசாலா இருந்தால் அது கூட ஒரு டீஸ்பூன் சேர்க்கலாங்க. என்கிட்ட அது இல்லை, அதனால் நான் வெறும் தனி மிளகாத்தூள் மட்டும் சேர்த்தேன். இது கூட சூப்பராக தாங்க இருக்குது. சாட் மசாலா சேர்க்காம பண்ணுறதும் சூப்பராக தான் இருக்குது. ஸோ சாட் மசாலா ஆப்ஷனல் தான், சேர்த்தாலும் சூப்பர், சேர்க்கலைனாலும் தப்பு இல்லை. பாருங்க, உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வித்தின் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கூட ஆகலைங்க, கடகடன்னு செஞ்சாச்சு. நீங்களும் ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி வீட்டிலையே நம்ம கைப்பட ஹைஜீனிக்காக, ஹெல்த்தியாக, டேஸ்ட்டாக, கர கர மொறு மொறுன்னு நல்லா ஜம்முன்னு வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்லாங்க. சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் மைல்டான காரம், உரப்பு இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்குங்க ஜம்முன்னு. இந்த பொட்டுக்கடலை கடலையெல்லாம் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு இந்த பொரியோடு சேர்த்து சாப்பிடும்போது சும்மா செமையாக இருக்குங்க, நல்லா அம்சமாக இருக்குங்க உண்மையிலேயே. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை விரும்புவீங்கன்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள்ங்க. வாழ்க வளமுடன். அடுத்த ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியில் உங்களை நான் பார்க்குறேன். Have it yummy yummy. See you next. Bye bye.